மாலை 1050 ரூபாய்க்கு அடிச்சது படுற லாட்டரி சீட்டு எனக்கு.
என்ன
எத்தனையோ பேர் ஓட்டினாங்க டாராச. கடைசியா சீசா ஒரு நாட்டுக்கு என்கிட்ட வந்துக்குது.
எத்தி ஓடப்பாலே புடிய
அம்மா அடி மானே மாமே போலே.
மானே தேனே கட்டிப்புடி.
எனக்கு நாடு நகர உப்பு சட்டி வரவோட அனைத்துமே இந்த கட்சியில பேர்ல எழுதி வச்சிட்டீங்களா இல்லையா?
கட்சியில என்ன உரைத்தாய் நீ? என் நாட்டு மக்கள் எல்லாம் என்னை சொல்லால் சுற்றுகிறார்கள். நாட்டியமாட வந்தவள் என்று என்னை கேவலமாக பேசுகின்றார்கள்.
அவ அவ சவிட்டுக்கு பேசுறாளுங்க.
யாருமே பேச முடியாது. நாடு நகரம் அனைத்து நான் உன் பேருக்கு எழுதி வைத்து விட்டேன்.
கைத்துல தாலி
இனிமேல் நாட்டுக்கு நீதான் மகாராணி.
மகாராணி
உன்னை எதிர்த்து யாராவது பேசினா ஏறி வேலை முள்ள கூட சொல்றேன்.
ஏறி வேலை வேணாம்,
மொத்தமே கட் பண்ணிடுறேன்,
என் மனைவி எடுத்து யாருமே பேச முடியாது. கொயால தண்ணி வராது அதோட.
பிச்சின்னு கட் பண்ணிடுறேன்.
பூரா கட் பண்ணு.
இனிமேல் நாட்டுக்கு மகாராணி நீதான்.
ஆ உக்காரியா செல்லம் எழுது குழந்தை
என் நாட்டுக்கு மன்னன் நான் தான். அமர வேண்டுமா?
அம்மா மகாராணின்னு வாயால சொன்னா போதுமா?
என்ன செல்லம் பத்தாது
எல்லாம் எழுத தேவையா?
எழுதாது எப்படி ஏமாத்திட்டு பொத்தாதுலாம்.
எல்லாரும் பாவி என்ன தெரியல.
டேய் இங்க பாரு, வாயில சொல்லிடலாம். யாரும் இந்த காலத்தை நம்பலடா.
ஆமாம்மா,
இதுல வெண்ணெய் தடவை இல்ல சுண்ணாம்பு தடவுறான்.
நான் எதுலையும் எதையும் தடலம்மா.
சீ போட அப்பாலே.
அவன் எதுவும் தர மாட்டான். அவன் ஒரு துப்பாக்கு பையன் அவன். ஏய் எழுதுறாங்க.
வெண்ண தடவாத குடுக்குற பாரு.
பத்திரம் எழுதுற பஞ்சாச்சாரமே நான் தான்.
நீ தான்
டாபர் மாமா வேலையை விட்டுட்டு போ. பத்திரம் எழுதலான்னு வந்துக்கிறேன்.
பத்திரம் எழுதுறவன் பாவாடை கட்டு வைப்பீங்க.
பாவாடா அம்மா நல்ல வாய் குழந்தை அழுது பாரு மாயமா, மடியில மண்ணு வச்சு திருவு நின்னுடும்.
என்னடா
ஐயோ கேக்குறக்கா கோட்டையில பாடு வைக்கிறது
ஐயா, பத்திரம் எழுதணும்னா பயபக்தியா எழுதணும். டேபிள் வேணுமா?
டேபிளா? எங்கடா இருக்குது டேபிள்?
ஒண்ணுமே காணமேடா.
முதல் எழுதி
நீ குனி, நீ குனிஞ்சாதான் ராணி,
ஏய்
ராணி ராஜா
இல்லைன்னா ஆக மாட்டேன் போலி.
பத்திரத்தின் உரிமையாளர் யார்?
செம்பூர் செப்பு
டேய் இப்படி குடிக்கணுமா இல்ல இப்படி குடிக்கணுமா?
எப்படின்னா குனிய எனக்கு வாட்டப்படாது.
பார்த்து குடி. எழுதி வாங்கி வச்சு தள்ளு.
வா
அதுதான் ஏற்படும்.
எக்காத்தல் ஒத்தர் பாரு, வெள்ளும் வெள்ளும் பணம் வந்தாட்டி.
அடா கடவுளே, உடம்பாடா அப்பா. இது அப்படியே எடுத்து போய் வால்பட்டியில விட்டா போதும்.
உன்னாண்ட போனா பார்த்து ஆ
10 வீட்டுக்கு ஜன்னல் வாசல் வீட்டு முன்னாடி ஒரு ஆப்பு வைக்கிறேன்.
ஏய் என்னடா என் மனைவி குறை சொல்ற?
ஆப்பு என்ன அவ்வளோ அகலமாக்குது?
சிலையடா, தங்க சிலையடா.
இருறா இருறா, அழாதடா இருறா.
சளியை கோவிலில் வை அந்த சளியை
இன்னும் அரை மணி நேரத்துல முடிச்சுட்டு கிளம்பிடுறான். அது போல அழுது காட்டுறான்.
ஊற போகிறது
நல்லா இருக்குதாடா?
அங்கே வந்து ஐசிக்கோ.
ஐயா ஐயா,
ஐயோ
ஏய் என்னடா?
உருவுரு சொல்லி போட்டுக்கிறேன்.
ஏய் பிள்ளையா தூடாடா தேனி.
ரொம்ப தெரியும்.
1050 பில்லு
உனக்கு தெரியும் அவருக்கு.
ஏய் டேய், நான் எவ்வளவு நேரம் குனிருந்தேன்?
என்ன பாவாடை அவந்துனே வருது, என்ன இது?
ஐயோ போ செல்லாத அந்த பத்திரம்.
நான் எவ்வளவு நேரம் குனிருந்தேன்? நோகுதா?
தேவையா புனி
ஏய் ஏய்
டேய் வேடால இங்கிக்குதா பாரு, அப்படியே ஏறி மூஞ்ச பாரு, கூச்சட்டி. டேய் வேடால இங்கிக்குதா பாரு.
சொல்றாரு பாரு, கருவாடு குழம்பு சட்னி
ஏதுடா டேய் கல்சட்டி?
முருகர் சுழி போட்டுக்கிறேங்க.
ஏய் விநாயகர் தூக்கிடா,
எத்தனை நாளைக்கு தான்ப்பா விநாயகர் சுழிப்பா? அவன் தம்பி முருகன் கோச்சிக்க மாட்டான்.
ஏதோ ஒண்ணு போடு.
ஒரு மாம்பாயத்துக்கு சண்டை போட்டு அவரு
டேய் டேய் போடு போடாங்க.
சொல்லு.
இந்த சத்தியபுரி நாடு அனைத்தும்
இந்த
போய்து வந்துடும் பொழுது இந்த சொல்றதுக்குள்ள.
சத்தியபுரி பாடு
டேய், மாடுடா மாடுடா டேய்.
தேவடியா புள்ளிடி நான் கேட்டி தனக்கிறேன்.
இந்த சத்தியபுரி நாடு நகரம் அனைத்தும்
என்னம்மா சொல்றான்?
இந்த சத்தியபுரி நாடு நகரம் அனைத்தும்
ஏந்திரு, மாடு போலன்னா அது மட்டும் குத்துவாங்க.
ஏய், மூணாவது குனிருச்சு.
என் மனைவி, என் மனைவி
சத்தியபுரி நாடு இந்த மேல்பாக்கம் கிராமம் உள்பட
உட்பட.
சுடுகாடு உள்பட சுடுகாட்டில் உள்ள எரிமேடை உள்பட இடி விழுந்த பனைமரம் 3 உட்பட உழுகுன புளியா மரம் 4 உள்பட
அது உண்மைதானா?
பைபாஸ் ரோடு உள்பட எல்லாம் என் மனைவி கட்சியில்.
உட்பட
அம்மா கத்தனால அந்த மின்னி கம்பத்துக்கு மேல ஏறாது.
என் மனைவி, என் மனைவி கச்சிலையடா.
படிக்க சொல்ல எப்பதான் படிப்பாங்க?
அப்பா
கட்சியிலக்கே சொந்தம். இடுப்பு ஒடுக்கி
இப்படிக்கு
உங்க கையெழுத்து போங்க. அம்மா, இதுல முக்கியமானது ஒண்ணு எழுதணும்.
குட்டி என்னது?
ஐயா, அது இல்லைன்னா பத்திரம் செல்லாது.
என்னடா என்ன எதுனா
அடியில் கண்ட சொத்துக்களை நல்லா கேட்டுக்கா.
சொல்லு மறுபடியும்.
அடியில் கண்ட சொத்துக்களை ஏதாவது ஒரு வில்லங்கம் ஏற்பட்டால் நானே முன்னின்று தீர்த்து வைக்கிறேன்.
ஏற்பட்டால்
ஏய் தீர்த்து போடுவேன்.
நான் வந்து தீர்த்து வைக்க போறாங்க போனா தெரியும்.
குட்டி ஏத்தியா? பத்திரமா எங்க வைக்கணும்?
இந்த வீரவாடியில தானே
அடியில துணி ஆகிட்டு தெரியுமா தெரியாதா?
துணியை தூக்கிட்டு வைக்கிறேன்.
அடியில வச்சுப்போ வைக்கிறியா?
கச்சிலை, இனிமேல் நாட்டுக்கு நீ மகாராணி, என் நாட்டுக்கு நான் தான் வா, பந்தலிக்கு போகலாம்.
டேய்
சொந்த ஒரு மக ஓல்டு மக இருக்கிறார்.
குட்டியே,
எந்த பாட்டு?
டேய் ஏது போட ரெடியா? டேய் புறம்போக்கு எழுந்து போ, போடா.
போடா டேய், புறம்போக்கு போடா.
நான் தான்ப்பா புறம்போக்குல போர் போட்டு பில்லு கட்டி கிடக்குறேன்.
டேய் குட்டி,
டேய், உன்னதான் கூப்பிடுற பாரு, என் மனைவி.
என்னத்தான் கூப்பிடுறாங்க,
என்னது கூப்பிடுறாங்க?
அது தெரியல என்னன்னு.
டேய் போலியாது முஞ்சி.
ஹாய் கச்சிலை வா போகலாம் பஞ்சனைக்கு.
யாரு?
நீயும் நானும்.
எழுந்து போ, எழுந்து போடா, எழுந்து போடா.
கரண்ட் பில்லு கட்டியாப்பா?
என்னடா எங்க ஓடிக்கிறாவா?
1050 ரூபாய் கட்டின நானே பில்லு வாங்கல. இவர் நாடு நகரம்லாம் எழுதி தர்றாரு. ஐயா எம்ஜிஆர்
டேய் போடா.
ஏய்,
அவன் டேய் அவன் அடிக்கிறது நான் பாத்துக்கிறேன். இங்க வா, டேய் இங்க வாடா குட்டி.
நாட்டு கட்சியில எழுதி நம்ம
இப்ப நான் யாரு?
இந்நாட்டு மகாராணி
நாடு நகர். ஏய் ஏடி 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 ஏசி ஏடி போ.
நாட்டு மன்னன் தான்.
ஒரே பாரு, கோபி மூத்த பையன் ஒன்னே கால் இருப்பா.
நானா?
டேய் நீ யாருப்பா?
என்னடா தேவையில்லாம வேலைக்கார பையன்.
நீ யாரு? ஏய் அவன் உக்காரலாம்டா, அவனுக்கு தகுதி இருக்குது.
டாபர் மாமாடா, டாபர் மாமா.
ஆடாதடா ஆட்டம். குட்டி கம்முன்னு உக்காரு. சேரு மேல உக்காருன்னா உக்காரு கம்முன்னு. வாயில கை வை. டேய் நீ யார் தெரியுமா?
ஆ டேய், மறுபடியும் டேய்.
டேய் உன்னைதான் சொல்றேன், உன்னைதான் சொல்றேன். இனிமேல் உங்ககிட்ட என்ன இருக்குது? துண்டு பிடிக்க துட்டு கிடையாது.
ஐயோ,
மத்தியானம் கஞ்சிக்கு உனக்கு கல் உப்பு கூட கிடையாது, உப்பு கிடையாதுடா பையன். உனக்கு சும்மா கிடக்கிற பையன், விநாயகர் கோயிலாண்ட தட்டு எடுத்துக்கின்னு பிச்சை எடுக்கிற பையன்.
நானா நாட்டு மன்னன் நானு.
நான் யாரு? ஏய் நான் தான் நாட்டுக்கு மகாராணி மகாராணி மகாராணி. ஏய் என்னை யாருமே ஒண்ணுமே பண்ண முடியாது. நீ ஒண்ணுத்துக்குமே ஒப்பி முத்த பையன். நான் என்ன சொல்றேன்னா, நீ வந்தது தவறு, என்கிட்ட பேசுனது தவறு, என்னை கட்டி பிடிச்சி தப்பு, முத்தம் கொத்தது தப்பு, நாடு நகர் உப்பு சட்டி வரோட அனைத்து எழுதி வச்சு தப்பு.
ஆ தவறு தவறு. ஆ ஆ தப்பு.
திபி திபி திபின்னு மொச்ச துணி கைட்டு வச்சுட்டு ஓடி போடுறா குட்டி.
ஏய், என்னடி சொல்ற? நாட்டு மன்னன் நாயாண்டி ஓடனா?
என்னடா என்ன போடி வாடின்ற அந்த போடும்போக்கு?
ஏய், என்னடி மாமண்டி?
யாருக்குடா, யாருடா மாம?
ஐயோ அப்பா, ஐயோ ஐயோ
யார்
உணர் வாட்டி அடியே.
யார் யார் மாமா?
அப்பா, ஐயோ.
கதாநாயக வேஷம்னா அவ்வளோ பொறுமையா அடிப்பீங்க. தெரிஞ்சிருந்தா அந்த 4 பாட்டு நான் கத்து உள்ளங்க பிறந்தது எனக்கு.
ஏய் சேர் மேல உட்காரு தப்பு.
ஏழுதுடா.
ஏய் எவ்வளவு தைரியம், போடு அவனை, போடு குட்டி,
டேய் டேய் டேய், நாக்க கடிக்காத என் மகனை.
பணம் கட்டின நானே வாங்கல, நான் போட்டேன். நானா போட்டேன்?
போடு.
ஐயோ ஐயோ, டேய், அடப்பாவி.
நானா போட்டேன்? வாடா, இந்த செவிலியா பேச்ச கேட்டுக்கிட்டு
ஐயோ, தெய்வத்தின் திருமகளடா, அப்படி சொல்லாதடா.
இன்னுமா தெய்வம்ன்ற உடன் பிறந்த தங்கச்சி என்ன அழகா நாட்டை விட்டு தடுக்க
ஏய், பொம்பளை பாரு.
டேய் யார் அவன்? ஏன் சும்மா டேய் அனைத்துமே ஆடை கைட்டி போட்டு கூட்டு ஓடி போடு.
ஆமா, என் நாட்டுக்கு நான் மன்னனா வேற யார் தான் மன்னன்?
யாரு?
யாரு?
டேய் என் செல்லங்கடா. டாலு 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 டாலு.
அதோ வாராண்டி வாராண்டி உன்னோட
போடு போடு போற போக்கு பையன் போடு.
ஏய், என்ன தாத்தா போய் கட்டிப்பிடியா?
யாரு?
தாத்தாவா?
டார்லிங் டால் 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 டால்
ஏய் தாதா, அந்த ஆள் சரியான போலடியே.
ஏய், யார் தெரியுமா இவ?
யாரு?
என் தங்க கிடையாது, தான் எனது காதலி.
வேற யாரு? காதலியா?
என் மாமாடா மாமா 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 மாமா.
காட்சியலை காட்சியலை காட்சியலை.
பாவி, நான் எப்படி அழகாக இருந்த காட்டு பண்ணியா உன்
ஐயோ ஐயோ.
ஏய், எதற்காக தெரியுமா இந்த சூழ்ச்சி?
ஏய்
இதற்காக
அன்றொரு நாள் உனது தந்தை எனது திருக்கரத்தால் உனக்கு மணிமுடி சுட்டும் பொழுது உன் தங்கையம் நீயம் என்ன என்னடா சொன்னீங்க?
வேலைக்கார பையன், நீ வேலைக்காரன் தானே?
சொல்லலாமா?
கால் செருப்புக்கு சமன்னு சொல்லலாமா?
இனி முத கொண்டு நீ தானே எனக்கு வேலைக்காரன்.
ஏன்?
சொல்லலாமா? அந்த செருப்புனுடைய சிறப்பு நான் தெரிஞ்சுக்க தேவையில்ல.
இந்த நாட்டுக்கு நான் மன்னன். இப்படி உயிரோடு இருக்கலாமா? அந்த நாட்டுக்கு நான் மன்னன் இருக்கிறேன்.
இந்த பழைய உறவு நவக்குதுடா உங்களுக்கு.
ஏங்க ஏய் ஏய் என் செல்ல வந்து யாரா பேர் மேல உக்காருமே, உக்காரு உக்காருமே உக்காரு.
காலியாக்குதுன்னு உக்காந்து தேவையா?
அப்படி என்றால் என் தங்கை தவறு செய்யவில்லையா?
அவள் நல்லவன், அவள் பத்தினி,
ஐயோ,
பத்திரம்
அவள் உத்தமி, பத்திரமது தங்கம் அவள்.
ஏ ஏன் நீ உக்காரு, நீ கத்தாத. ஐயோ எனக்கு பெஜாரா இது உட்காந்து உக்காரு.
அது வயசான பின்ன உட்காருடா தாத்தா, உட்காரு தாத்தா.
டேய் யாரா தாத்தா? யார் தாத்தா? யார் தாத்தா? தாத்தா தாத்தா
அப்படி என்றால் என் தம்பியும் தவறு செய்யவில்லையா?
அவன் நல்லவன் தான்டா.
ஆ
பழைய உறவு இருக்குதாடா?
அம்மா அப்பா ஓட்டி போட்டுதான்
பழைய
உட்காருங்க. டென்ஷன் வந்து உட்காரு.
யாரா சப்போர்ட் கொடுக்கவா? சப்போர்ட் சப்போர்ட்
டேய் உன் மூஞ்சிடா மூஞ்சி, என் செல்ல மூஞ்சி பாரு. இன்னைக்கு என் ராஜா மூஞ்சில அப்படியே சிறப்பு தூக்கி உட்கார வச்சு பாருங்க.
மாமன் மாமன்.
ஐயோ செல்ல உக்காரு. என்னங்கிற என் ராஜா மூஞ்சி பாருடா.
சலாப்பு மேல
டேய் என் ராஜா கண்ணு பாரு, படி வச்சு கொட்டலாம். உன் கண்ணோட டோக்கனா என் குழந்தை போற தாராளமா இருக்குது. என் ராஜா மீச பத்தியா?
எப்படி
தென்னை மரம் மாட்டேன் மீச பாரு. உனக்கு மீசுக்குதா? என் ராஜா பூட்டு ராஜாடா நீ. என் பூட்டு பாரு ராஜா.
கூட்டுனா ஜூ தானே.
ஐயோ நான் டேய் நீ போட்டு வந்துருப்ப குட்டியா.
ஏய் அமெரிக்கா ஏய்
உன் எவ்வளோ?
எந்த 500 ரூபாய்?
என் ராஜா 185 ரூபாய்.
உக்காரு என் ராஜா டவுசர் எனியாவ நீ போடுங்கிற பாரு. டே காயலாங்கல்ல இருக்கிற மாதிரி என் வாய்ந்த என் ராஜா பேண்ட் பாரு. டே அந்த அந்த ஜட்டுக்கு எனியா வேணியா
மினுக்குது பாரு, மினுக்குது பாரு.
எவ்வளோ 10 ரூபாவா?
மினு மினு மினுது பாரு. 75 ரூபா. என்ன நினச்சிக்கிற?
ஒரு மீட்டர்.
நான் பண்ணுவேன். வாய்ந்து எப்படிங்கிறாரு?
காட்டு காட்டு புறம் இருக்கிறான் இவனாவது கொண்டு அப்பா, ஐயோ, எப்போ நான் புறப்படுகின்றேன்,
ஏய் சொல்லாத சொல்லாத சொல்லாத.
எங்க தம்பியை பார்ப்பதற்கு நீ புறப்பட முடியாது.
என் தம்பியை பார்க்கின்றேன், இங்கு நடந்ததை சொல்கின்றேன். தம்பி
சாவடா நீங்க.
ஆவதும் பெண்ணாடி மனுஷ அழிவதும் பெண்ணாடி சாவதும் பெண்ணாலே
சாவதும் பெண்ணாளி அவனி வாழ்வதும் பெண்ணாளி. தெற்கு மதுரையின் கற்பு சுடப்பட்டெறிந்ததும் பெண்ணாளே. இந்திர சந்திர ரெண்டு பயல்களும் கெட்டதும் பெண்ணாளே. இந்தியா தங்க பதக்கம் ஜெயித்ததெல்லாம் பெண்ணாளே. இந்து மகள் இந்திரா காந்தி அரசால வந்தாளே. அவதும் பெண்ணா.
பெண்ணாடி மனுஷ அழிவதும் பெண்ணாடி.
பாவி, உன்னைத்தான் நம்பித்தான் நாடு நகரம் அனைத்தும் நான் இழந்து விட்டேனே. ஆற்றை நம்பலாம், பெரும் காற்றை நம்பலாம், ஆழகால விஷத்தை நம்பலாம், ஆனால் சேல்வி படைத்த பெண்களை நம்பாதீர்கள் என்று சொன்னார்களே, உன்னை நம்பி நான் கெட்டு விட்டேனே.
டேய்
என் நாட்டு மன்னன் நான் கேவலம் மதுவுக்கும் மாதுவுக்கும் அடிமையாகி என் வாழ்க்கையை போய்விட்டது. நான் தான் என் வாழ்க்கையை இழந்து விட்டேன் என்று பார்த்தேன். ஆனால் என் தம்பியும் தங்கையும் பிரிந்து விட்டேன். ஆண்டவா,
போராடியோ
செவிலியா மீது பாசத்தை வைத்தாயே, அந்த பாசம் தந்த பரிசு.
ஐயோ, அது செவடியாளே.
போடா. டேய் டேய் பொறம்போக்கு
சரி போக வாடா பல்ராமா.
சொல்றா நாய்
ஏய் பல்ராமா, நாடு நகரம் அத்தனை வேற போய் எனக்கு எழுதி விட்டால் என்ன சொல்றோம்?
வம்ச பூபதியே கேட்கிறேன்.
சீக்கிரம் போ. டக்கு டக்கு.
குட்டியா
நாடு நகரம்லாம் அவன் பேர் மேல எழுதணுமா?
யாரு நியாயமா நீதியா இல்ல தர்மமா?
நியாயமா நடக்குமா? தர்மமா?
தர்மமானு கட்டேன்.
கிடையாது.
டேய் இவ்வளோ மனதைக்கிறீங்க பத்தியா?
ஏம்மா
அவன் அவனான போராடி அவனான பட்டு அவனான போய் சொல்லி நான் எழுந்து வரேன். இவன் சும்மானா சேர மேலே உக்காந்துங்கன்னு இவ்வளோ மனதைக்கு இருந்தா எழுதி வாங்கத்தான். இது சும்மாவாடா
அம்பாரத்தை வாடுறவங்கெல்லாம் வாருவாங்க, அடிய அடிக்க கூட ஆள் இல்லையா மகன்.
வாடுறாங்கோ ஆள் இல்லையா பாரு. இதுனா டீ குடிச்சு டம்ளர் போடுற கதையே இது.
ஈஸ்வரத்துற கலாசாவா நீ கலாசு?
டேய் டேய் நான் எப்படியா பார்த்த பொண்ணு? சாப்பிட்டோமா கை கைவனமா அப்படியே போயிட்டே இருக்கணும். இவன் அங்கேயே உட்காந்துறான் இறந்த பையன் சேர மேல.
இவன் என்னன்னா உன்னை யாருக்குன்னா கூட்டி கொடுத்து எந்த நாட்டெல்லாம் வாங்கலாம்னு பாக்குறான்.
ஆ அவனா மூஞ்சி பார்த்தா இல்லை புளியா தட்டுறான்.
இதுக்கப்புறம் உன் உடம்பு தாங்காது, வயசாகி போச்சு.
டேய் ரொம்ப பேச்ச யாருக்கு
இந்த நாட்டோட சுட்டி மூடலாம்.
போடலாம் என்ன
அம்மா 1050 ரூபாய் கட்டணும், நான் சாப்பிட்ற
இன்னுமா ஞாபகம் வச்சிருப்பேன்.
எடா சீக்கிரம் எதுக்குடா?
அவன் என்னடா துடிக்கிறான்? அவனை துடி துடி சாவடிச்சிருவான்
இப்போ ஏமா வா வா வான்னு அவனை கூப்பிட்டுக்கிறேன்.
அதுக்கு தான் எனக்கு கூப்பிடுறான் பொழுது.
அதனால போட்டு தாக்கு.
அதனால
எப்படியா மேடம் வரவன் போறவன்லாம் கவனிக்கிறேன். முதல்ல பார்த்து கொடுத்தது நான் அம்போன்னு நின்று கிடக்குறேன்னு.
நான் போட்டுட்டேன் உன்னை.
இன்னுமா எனக்கு டாபர் மாமா வேலை, என் பதவியை உயர்த்த மாட்டாயா?
ஐயோ ஐயோ ஐயோ, ரொம்ப நேரத்துல. டேய் இங்க பாருடா. ஐயோ ஐயோ ஐயோ, அம்மா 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 பெத்தடியே.
ஏய்,
ஐயோ வள வளன்னு இருக்குது.
முருகா முருகா.
டேய் இங்க பாருடா, எல்லாருமே நான் போட்டு தள்ளிட்டேன். இனிமேல் என்ன கேட்கறதுக்கு யாருமே கிடையாது, கேட்பாரு கிடையாது, உக்காந்துக்க பேசுறதுக்கு யாரும் கிடையாது. டேய்
இந்நாட்டு மகாராணி மகாராஜா யார்?
யாரு?
டக்குன்னு சொன்னாதான்,
டேய் யாரு?
நீ சொன்னாதான்,
ஏய் யாரு நீ சொல்றா?
நீ சொன்னாதான்,
டேய் கோயில் எடுக்காத குட்டி எல்லாருமே போட்டு தள்ளியாச்சு.
நீ மகாராஜா யாருன்னு சொன்னாதான்.
நாக்கிட்டா நாக்கிட்டா நாக்கிட்டா
நானா மாலை 1050 ரூபாய்க்கு அடிச்சது படுற லாட்டரி சீட்டு எனக்கு.
என்ன?
எவனோ எத்தனையோ பேர் ஓட்டினாங்க டாராச. கடைசியா சீசா நாட்டுக்கு என்கிட்ட வந்துக்குது.
ஏ சீ ஓடா பாலே.
அம்மா
டேய் இங்க பாருடா, நம்ம எங்க போறோம்ப்பா?
எங்க
ஆங் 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 ஆங்காங்க எப்படி?
ஆங்காங்கு எப்படி போனோம்? அடி மானே
மானே தேனே கட்டிப்புடி.
கூத்து இந்த பேசி வச்சுதான் எங்க போயிட்டா?
டேய் வாடா பையா.
எங்கம்மா சனி உள்ள சட்டி போட்டு போச்சு.
எச்சி கிடையாது.
ஏன் அம்மா
அம்மா
எப்படி காதல் வச்சு
பக்கவாடி
தேவையா
வாடி மாமன் முரளி பக்கவாடா தென்காசி போகும் வரியா,
இந்த சீதேவி உனக்கு துணையா?
அட மதுரைக்கு போவோம்.
இந்த மீனாட்சி எனக்கு.